அதை பார்த்துட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்கன்னு நம்ம பார்த்தா அவங்க அங்க இருக்கிற ஹீரோயின்ஸ் படத்தை பாக்குறானுவ. இதை பார்த்து மண்டை காஞ்ச நம்ம பையன் டின்டின்னு போங்கையான்னு பத்தி விடுதான். அந்த ரெண்டு போலீஸும் அப்படி போய்கிட்டு இருக்கையில ஒரு பிட் பாக்கெட்டுக்காரன் அவங்க பர்ஸை அடிக்கான். ஆனா நம்ம சார்லி சாப்ளின் போலீஸ் பர்ஸை கயிறு கட்டி கழுத்தோட கட்டி வச்சிருக்காங்க. பிட் பாக்கெட் தாத்தா இழுக்க போலீஸ் கீழே விழ டின்டின் பர்ஸையும் சேர்த்து நம்ம தாத்தா அடிச்சுட்டு ஓடிடுறாரு. அந்த பர்சுக்குள்ளதான் நம்ம டின்டினோட அந்த துண்டு சீட்டு இருக்குது. டின்டின் ஓடி போய் நம்ம தாத்தாவை பிடிக்க பார்க்கான். ஆனா அவனால முடியல. டின்டின் வீட்டுல தம்பி உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, அண்ணன் எனக்கு யாருன்னா பார்சல் அனுப்ப போறா அப்படின்னு டின்டின் சொல்லல. உனக்கு பார்சல் அனுப்பல, உன்னை தமிழ் நாங்க அனுப்ப போறோம் அப்படின்னு பொட்டிக்குள்ள டின்டினை போட்டு பார்சல் பண்ணி கடத்திட்டு போயிடுறாங்க. நம்ம சுப்பிரமணியம் அவங்கள விடாம சேஸ் பண்ணுவான். ஆனா அவனால பிடிக்க முடியல. பார்த்தா டின்டினை பொட்டியோட கப்பல்ல ஏத்திடுறாங்க. நம்ம சுப்பிரமணியம் கப்பல்ல அவங்களுக்கு தெரியாம ஏறிடுதான். அந்த கப்பல்ல அங்க பார்த்தோம்னா அந்த முட்டா மாக்கா நம்ம டின்டினை அந்த பேப்பரை கேட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கான். டின்டின் மூச்சு விடாம இருக்கான். அந்த சீன்ல பார்த்தோம்னா சுப்பிரமணியம் வந்து நம்ம டின்டினை எப்படியோ காப்பாத்தி போடுதான். அங்க இருந்து தப்பிச்ச டின்டினு வேற ஒரு ரூமுக்குள்ள போறான். அங்க ஒரு சரக்கு வண்டி, ஏல யாருல நீ, என்னல வேணும் உனக்கு அப்படின்னு கேட்கான். அண்ணே நீங்க நினைக்க மாதிரி எதுவும் இல்லைண்ணே, என்னைய இந்த பக்கி பெவுல கடத்திட்டு வந்துட்டானுங்கண்ணே அப்படின்னு சொல்லி டின்டின் சொல்லுதான். அட போற தம்பி, என்னையே இவங்க டெய்லி சரக்கை கொடுத்து இங்க ஒரு அடிமையாக்கி அடைச்சி வச்சிருக்கானுவ நீ மாலை அப்படின்னு சொல்லி அவர் புலம்புதாரு. அண்ணே இது இருக்கட்டும், நீங்க முதல்ல யாரு அப்படின்னு டின்டின் கேட்கான். இல்ல நான் தாமல இந்த கப்பலோட கேப்டனு அப்படின்னு நம்ம மதி பிரியர் சொல்றாரு. அங்க இருந்து இந்த ரெண்டு பேரும் செட்டு சேர்ந்துருந்தாங்க. ரெண்டு பேரும் அங்க இருந்து சண்டை போட்டு ஒளிஞ்சு மறைஞ்சு எப்படியோ தப்பிச்சோம் பொழைச்சோம் அங்க இருந்து தப்பிச்சு போயிடுதாங்க. அப்புறம் பார்த்தா இந்த சரக்கு வண்டி கேப்டன் வேற யாருமே இல்லை, தொலைஞ்சு போன கப்பலோட கேப்டனோட பேரன் தான் இந்த சரக்கு வண்டி அப்படின்னு நமக்கு தெரியுது. இந்த இடத்துல இருந்து ரெண்டு பேரும் புதையலை தேடி போறாங்க. நீ தூங்கு டின்டின், நான் படவை ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் துடுப்பை போடுதாரு. அடுத்த சீன்ல பார்த்தோம்னா கேப்டன் துடுப்பு போட்டு களைச்சு போய் ஒளிச்சு வச்சிருந்த ஒரு சரக்கு பாட்டில கண்டுபிடிச்சி அதுல தீயை பொருத்தி நல்லா டிக்கிக்கு ஹீட் ஆச்சுக்கிறாரு. விறகுக்கு துடுப்பு உடைச்சு யூஸ் பண்ணிக்கிறாரு. இதை பார்த்த நம்ம டின்டின், ஏ கேடுகிட்ட கேப்டன் என்ன வேலையா பார்த்து வச்சிருக்க அப்படின்னு கொந்தளிக்கான். இப்ப கேப்டன் துடுப்பு எடுக்கல, துடுப்பு நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு டின்டின் சொல்ல, ஆமல யூஸ் ஆகும் எரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இந்த முட்டா பைய கேப்டன் அந்த துடுப்பு உடைச்சி எரிச்சு போடுதான். இந்த கலவரத்துல படகும் கவுந்துருது. அப்ப பார்த்து இவங்களை போட்டு தெரியல, அங்க வில்லனோட ஆளுங்க வராங்க. அதுவும் பிளைன்லயே வராங்க. அவங்கள எப்படியோ சாமர்த்தியமா சமாளிச்சு நம்ம டின்டின்னு கேப்டனை கூட்டி